மாறல, வறுபடலை.
அதான்.
நம்மளோட மனசு வறுபட்டாதான் உடம்புல இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒழியும்.
ம். ம்.
இல்லைனாக்கா ஒழியாது, வாசனை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
வாசனைன்னா என்ன அர்த்தம்? வாசனை நம்மளுடைய முன்பின் ஜென்ம வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மனசை வந்து வறுத்துட்டோம்னா முன்ஜென்ம வாசனை ஒழிஞ்சிரும்.
ம். ம். ம்.
ஸோ நம்ம வறுக்கிறதுக்கு தேவையான விஷயத்தை ஈடுபடுறதுக்கு பேர் தான் ஆன்மீகம்.
ம்.
ஆன்மீகம்னா என்னது? ஆன்மாவை மீட்டு எடுக்கிறது,
ஓகே. ம்.
அதுக்கு பேர் தான் ஆன்மீகமே தவிர, நீ கோயிலுக்கு போன, காலையில கோயிலுக்கு போனேன், சாயந்தரம் கோயிலுக்கு போனேன், கோயிலே பஜனை பாடினேன், நான் விரதம் இருந்தேன், இது எல்லாமே வெளிவேஷம்.
ஆ. ம். ம்.
வெளிவேஷத்துல இருந்தாலே ஆன்மீகம் வந்து எப்படி ஆன்மீகமா மாறும்?
ஆமாம்.
நீ உள்ளுக்குள்ளே தன்னுக்குள்ளே மாறணும். உன்னுடைய தன்மை மாறினாதானே வந்து நீ வந்து மீட்டெடுக்க முடியும்.
ம்.
அதாவது இதெல்லாம் வந்து உனக்கு ட்ரைனிங் பிளேசஸ். நீ அந்த பக்குவத்தில் இருக்கிறதுக்கு உன்னை நிலைநிறுத்தத்துக்கு தேவையான விஷயம். நீ வந்து கோயிலுக்கெல்லாம் போனோன்னா இப்போ நீ வெளியில சுத்தாம உன் மனசை வந்து வெளியில சுத்த விடாம மறுபடியும் அதே இடத்துக்கு கொண்டு வரும், எங்க தன்மையான இடத்துக்கு.
ம்.
இப்போ நீ கோயிலுக்கு போனா ஒரு அமைதி கிடைக்குது இல்லையா?
ஆமாம்.
அந்த அமைதியை தானே எல்லாரும் விரும்புகிறோம்.
ம்.
ஸோ அந்த அமைதிக்காக தான் நம்ம போறோமே தவிர, அங்கேயும் போயிட்டு மனசை போட்டு குழப்பிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ, என்னவாகும்?
ம். என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது.
அங்கேயும் போட்டு சாமிகிட்ட போயிட்டு என்ன பண்றோம்? எதிர்பார்ப்பது தானே, அது வேணும் இது வேணும் அப்படி வேணும் இப்படி வேணும் தானே வேண்டுறோம். அப்போ எப்படி இருக்கும்?
ம். ம். ம்.
இப்போ மறுபடியும் மனசு குழம்பி தானே போகுது.
ஆமாம்.
அங்கேயும் போயிட்டு அமைதியா இருந்துட்டு வந்துட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையான விஷயங்கள் நமக்கு வந்துருமா?
ம்.
அப்போ அதுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. இதுக்கு பேர் தான் கல்யாணம். கல்யாணங்கிறது என்னது இப்ப சொல்லு? யஜ்ஞமா வாழணும்.
ம்.
அதாவது நம்ம என்ன விஷயம் செஞ்சாலும் யாகத்தில நம்ம வந்து வாழுற மாதிரி, யாகத்திலேருந்து உருவான ஒரு எசன்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு வாசனை வரும்.
ம். ம்.
அந்த வாசனையோட வாழுறது தான் கல்யாணம்.
ம். ம்.
திடமா இருக்கிறது.
ம்.
எப்படி தீ இருக்கோ, தீ எப்படி திடமா எரியுதோ, நீ வந்து அதுல நெய் ஊத்த ஊத்த திடமா எரியுது இல்லையா, அந்த மாதிரி திடமா இருக்கிறதுக்கு தான் கல்யாணம்.
ஆ. ம். ம்.
திடமா இருக்கிறதுக்கு தான் கல்யாணம். திருமணங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்த ரெண்டு வாசனையும் சேர்ந்த ஒரு விஷயம். இந்த ரெண்டு வாசனையும் திடமா இருக்கும்போது என்னவா மாறும்?
ம்.
வறுபட்ட நிலை, எந்த அந்த தீயில இருக்கிற தீயிலேருந்து வர வாசனையா மாறிடும்.
ம்.
அதாவது உடம்புங்கிறது நீர்த்தன்மை உள்ளது.
ம்.
நீர் தானே அதிகமா இருக்கு.
ஆமாம்.
இந்த உடம்பும் நீர்த்தன்மை அதிகமா உள்ளது. இந்த ரெண்டு உடம்பும் உள்ள நீரும் நீர் சக்தியும் அந்த யஜ்ஞத்துல போட்டுட்டாக்கா அதுல இருந்து வர வாசனை இருக்கு பாரு.
ம்.
இதுல இருந்து ஒரு இந்த உடம்புல இருந்து ஒரு வாசனை வருது, அந்த உடம்புல இருந்து ஒரு வாசனை வருது.
ம்.
இந்த ரெண்டு வாசனையும் சேர்ந்து அந்த யஜ்ஞங்கிற, அதாவது குடும்பங்கிற யஜ்ஞங்கிற தீயில போட்டுட்டா அந்த தீயில என்ன ஆகும்?
ம். ம். ம்.
தீயில போட்டா என்ன நடக்கும்?
கீழே போட்டால் என்ன நடக்கும்? கறி தான் போகும்,
எல்லாமே அந்த எல்லாமே கருவி அதோட எசன்ஸ் வாசனையா வெளியில வந்துருமா?
வெளியில் வந்துடும்.
அந்த வாசனைக்கு என்ன இருக்காது?
மறுபடியும் நீர்த்தன்மை வராது.
வராது.
அதுக்கு நீர்த்தன்மை வராது. நீர் எப்போ சேருதோ அப்போ என்ன நடக்கும்?
ம். ம்.
மறுபடியும் உயிர் தோணுமா? மறுபடியும் உடம்பு உருவாகுமா?
ம்.
மறுபடியும் உடம்பு உருவாகும்.
ஆ.
ஆனால் அந்த நீர்த்தன்மை இல்லாமல் இருக்கும்போது உடம்பு உருவாகாது.
ம். உருவ.
ஆனால் அந்த வாசனை இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அந்த வாசனை நல்வாசனையாக இருக்கும்.
ம்.
அந்த நல்வாசனையோட இருக்கிறவங்க தான் சித்தர்கள் தான்.
ஆ.
அந்த நல்வாசனையோட இருக்கிறவங்க தான் நம்மளுடைய மூதாதையர்கள்.
ம்.
இந்த நல்வாசனையோட இருந்து நல்வாசனையோட இருக்கிற மூதாதையர்களும் நம்ம கும்பிடணும்.
ம்.
இப்போ இந்த விஷயத்த நீங்க இதுல பற்றுதலோட இதோட குடிப்போட இருக்காங்க பாரு, இறந்து போறாங்களே, நம்மளுடைய இறந்து போறாங்க, இந்த மாதிரி பற்றுதலோட மன காட்சியோட மன இதா இருக்காங்களே, அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, ரீபர்த் ஆவாங்க, மறுபடியும் மறுபடியும் பிறந்து வர்றது.
ஆமாம். ம். ம். ஆ. ம்.
ஸோ அவங்களுக்கு அவங்க நல்லபடியா மாறணும், அந்த அவங்களோட வாசனை நல்லபடியா மாறணும்னு சொல்லிட்டு தான் நாம என்ன பண்றோம்னா பூஜை புனஸ்காரம் பண்றோம்.
ம்.
அவங்களுக்காக நம்ம செய்யற நம்மளுடைய விஷயமா பண்றதுதான் அந்த பூஜை புனஸ்காரம்.
பூஜை.
எப்போ அவங்க இந்த நிலைமை, அதாவது வறுபட்ட வாசனையா மாறாத வரைக்கும் அவங்க மறுபிறப்பு பிறந்துட்டே இருப்பாங்க.
ம். ம்.
வறுபட்ட வாசனைக்கு வந்துட்டாக்கா அவங்க என்னவா பண்ணுவாங்க, நமக்கு அருள் தருவாங்க.
ம்.
நமக்கு என்ன தருவாங்க, சக்தி தருவாங்க, அருள் தருவாங்க, நமக்கு தேவையான விஷயங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க.
சக்தி. ம்.
அதே மாதிரி சப்போர்ட் பண்ற இடத்துக்கு போனவங்க தான் சித்தர்கள் தான்.
ம்.
இப்போ நீ கோயிலுக்கெல்லாம் போற, மலைக்கெல்லாம் போற அப்படின்னா நீ உணர்ந்து பார்க்கணும். சுற்றி பார்க்கும்போது உனக்குள்ள வாசனை வந்தாலோ, பக்கத்தில் வாசனை வந்தாலோ, மற்றவங்க நினைக்கிற மாதிரி நினைக்காம அது என்ன ஏதுன்னு கேட்டீங்கன்னா, அது நீ கொஞ்சம் உணர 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 அந்த வாசனையான சக்தி உன்னுடைய வாசனைக்கு இணக்கமாக இருந்ததுன்னா உனக்கு தேவையான விஷயங்களை நல்லது பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம். ம். ம்.
சரி, இந்த மாதிரி சிஸ்டம் தான் வந்து நம்ம ஹீலிங்காக வரும்.
ம்.
இப்போ உடம்பு வந்து ஹீலிங் பண்ணுறது இதுதான் பக்கவான ஹீலிங்.
ம்.
நீ இது எங்கே போகிறது, இப்போ நீ ஆஸ்பத்திரி போகிறது வர்றது எல்லாமே இந்த உடம்புல இருக்கிற கெமிக்கலை சரி பண்ணுறதுக்கு தான்.
ம்.
இந்த உடம்புல இருக்கிற கெமிக்கல் வந்து முன்ன பின்ன இருக்கும்.
ம்.
இந்த பஞ்சபூதங்கள் மாற்றத்தால கெமிக்கல் வந்து முன்ன பின்ன இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு தான் வந்து இப்போ இதுக்கு போகிறோம், எங்கே ஹாஸ்பிட்டல் போகிறோம்.
ம். ஆக்கிறோம்.
ஆனால் உன் மனசுல இருக்கிற கெமிக்கலை எது, உன் மனசுல இருக்கிற கெமிக்கல் எது, இந்த வாசனைகள் தான்.
ம்.
இந்த வாசனைகளை சரி பண்ணாதான் நீ வந்து என்ன வரும், பக்குவ நிலைக்கு வர முடியும்.
ம்.
உன்னுடைய உடம்புல இருக்கிற, உன்னுடைய சரீரத்துல இருக்கிற எல்லா விஷயமும் சரியாகும்.
ம்.
ஸோ மனசுல இருக்கிற கெமிக்கலுங்கிறது இந்த வாசனை.
ம்.
இந்த வாசனையை சரி பண்றதுக்கு என்ன தேவையான விஷயத்தை நீ செய்யறியோ, அதுக்கு தேவையான விஷயத்துல ஈடுபடுறியோ, அதுதான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கை.
ம். ம்.
அந்த வாழ்க்கையை தான் நாங்கள் வாழறது ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். புரியுதா?
ம்.
சும்மா நாங்களும் வந்து கோயிலுன்னா கோயில் எதுக்கு போகிறோம்? இப்போ நம்ம கோயிலுக்கு போறோம்னா கோயிலுங்கிறது என்னன்னா, எதுவும் கோயில் வந்து நார்மலான கோயில் கிடையாது. எல்லாமே இந்த திருவண்ணாமலை, சிதம்பரம், இந்த மாதிரி பழைய பழைய காலத்து கோயில்லாம் இருக்கு இல்லையா?
ம். ஆமாம்.
அந்த கோயில்கள் எல்லாமே நம்ம உடம்புல இருக்கிற செல் மாதிரி.
ம்.
செல் இருக்கு இல்லையா, உடம்பு மனதளவுல பக்குவப்படாதனால அது உடம்பால வெளிப்படும்.
ம்.
உடம்பால வெளிப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? நியூட்ரலைஸ் ஆகல. அப்போ நான் சொன்ன மாதிரி பாடி என்னவா மாறல, வறுபடலை.
அதான்.
நம்மளோட மனசு வறுபட்டாதான் உடம்புல இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒழியும்.
ம். ம்.
இல்லைனாக்கா ஒழியாது, வாசனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
வாசனைன்னா என்ன அர்த்தம்? வாசனை நம்மளுடைய முன்பின் ஜென்ம வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மனசை வந்து வறுத்துட்டோம்னா முன் ஜென்ம வாசனை ஒழிஞ்சிடும்.
ம். ம். ம்.
ஸோ நம்ம வறுக்கிறதுக்கு தேவையான விஷயத்தை ஈடுபடுறதுக்கு பேர் தான் ஆன்மீகம்.
ம்.
ஆன்மீகம்னா என்னது?